சென்னை ஏர்போர்ட்டுங்கிறது சின்ன சைஸ் தான் ஏர்போர்ட்.
ஓகே.
இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பெங்களூர் ஏர்போர்ட் நான்காயிரம் ஏக்கருக்கு மேலே இருக்குது. அதனால் பெங்களூரில் தான் லேண்ட் ஆகுது லார்ஜர் ஏர்கிராஃப்ட்ஸ் அத்தனையுமே. தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சிக்கு இது அவசியம் என்று சொன்னால் மக்கள் தயாராக இருக்கிறார்கள். ஆனால் இன்னைக்கு விஜய் மாதிரியான ஆட்கள் இந்த இளைஞர்களை டார்கெட் வச்சு தான் வந்து சீமானுடைய பணிகிறது. சீமான் கிட்டத்தட்ட முடிஞ்சுட்டார். நீங்க எழுதி வச்சுக்கோங்க, சீமானினுடைய நிலைக்கு விஜய் போகின்ற நாட்கள் வெகு தொலைவில் இல்லை. எங்கெல்லாம் பாரதிய ஜனதாவுடைய நடவடிக்கைகளை டிஃபெண்ட் பண்ணணுமோ அதை டிஃபெண்ட் பண்ணுவார் சார்.
ஓகே.
கவர்னரை போய் இவர் அவ்வளோ ஈஸியாக பார்த்துட்டு வர முடியுது. பரந்தூர் விமான நிலையம் வந்து விட்டால் தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சி இன்னும் பன்மடங்கு ஆகிவிடும். இது போன்ற ஒரு பிரச்சனையை கிளப்பி விட வேண்டும் என்கின்ற நோக்கத்தில் தான் இதை செய்கிறார். நிஜ வாழ்க்கையில அரசியலை நடிக்க சொல்லி சொல்லப்பட்டிருக்கு. அவருக்கு அவருக்கு பல்வேறு பாதுகாப்புகள் வழங்கப்பட்டிருக்கும், பல்வேறு கவசங்கள் உத்தரவாதங்கள் தரப்பட்டிருக்கும். கீர்த்தி சுரேஷனுடைய திருமணத்துக்கு இங்கிருந்து கிளம்பி போயிட்டு வர முடியுது. ஒரு பொங்கல் நிகழ்வு கட்சிக்காரனோட கொண்டாட முடியல. நீங்க கீர்த்தி சுரேஷ் குடும்பத்தோட போய் கொண்டாடிட்டு வரீங்க. லெட்டர் பேடு விஜய் அவர்களுடையது, கையெழுத்து கீழே போட்டிருக்கிறது யார் போட்டிருக்காருன்னு சொல்லி சொன்னா புஸ்ஸி ஆனந்த் போடுறாரு. விளம்பரம் தான் அரசியல் நினைக்கிறாங்க, கலை யதார்த்தம் வேறு. மக்கள் உறுதியா சொல்றேன், நான் தான் சொல்றேன், சீமான் ஃபேஸ்ட் அவுட், அடுத்த சீமான் விஜய்.
விஜய் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பரந்தூர் விமான நிலைய எதிர்ப்பு குழுவை வந்து சந்திச்சு பேசியிருக்கிறார். இதை எப்படி பார்க்குறீங்க?
தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சிக்கு சென்னை ஏர்போர்ட்டுங்கிறது சின்ன சைஸ் தான் ஏர்போர்ட்.
ஓகே.
இன்னைக்கு பார்த்தீங்கன்னா பெங்களூர் ஏர்போர்ட் நான்காயிரம் ஏக்கருக்கு மேலே இருக்குது. அங்கே பெரிய ஏர்கிராஃப்ட் எல்லாம், இன்டர்நேஷ்னல் ஏர்கிராஃப்ட்ஸ் எல்லாமே லேண்ட் ஆகிறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குது.
ஓகே.
அப்போ வெளிநாடுகளிலிருந்து வரக்கூடியவர்கள் முதலீடுகள் கொண்டு வர வேண்டும் என்று சொன்னால், அதிகமான ஃப்ளைட்ஸ் இங்கே வரணும் அப்படின்னு சொல்லி சொன்னால் சென்னையில் இறங்குவதற்கு வழி இல்லை. அதனால் பெங்களூரில் தான் லேண்ட் ஆகுது லார்ஜர் ஏர்கிராஃப்ட்ஸ் அத்தனையுமே. பெங்களூரை விட்டால் அடுத்த ஆல்டர்னேட் ஹைதராபாடாக போகுது.
ஓகே.
அப்போ உலக வர்த்தகத்திற்கு நம்மளுடைய தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சி எந்த அளவுக்கு அவசியமோ அந்த அளவுக்கு பெரிய ஏர்போர்ட் அவசியம் என்பது ப்ரூவ் ஆகுது.
இல்ல, உலக வர்த்தக முதலீட்டுக்காக உள்ளூர் விவசாயிகளோட நிலத்தை வீணடிக்கலாமா, உள்ளூர் மக்களுடைய வாழ்வாதாரத்தை சீரழிக்கலாமா அப்படின்னு தான் கேள்வி எழுப்புது.
இல்லை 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 நீங்கள் நல்லா யோசிக்கணும். காம்பன்சேஷனுங்கிறது மல்டிபிள் டைம்ஸ் இன்னைக்கு கொடுக்குறோம்.
ஓகே.
நீங்கள் வந்து இந்த ஏர்போர்ட் வரல அப்படின்னு சொல்லி சொன்னால் இதோட விளைவுகள் என்னங்கிறத நம்ம வந்து யோசிக்கணும்.
ஓகே.
இந்த இடம் இல்லைனாலும் இன்னொரு இடத்துக்கு ஏர்போர்ட் வந்து தான் ஆகணும். அவ்வளவு நிலப்பரப்புகள் நம்ம எடுத்தா மட்டும்தான் வந்து இந்த மாநிலத்தினுடைய வளர்ச்சி உறுதி செய்யப்படும்.
ஓகே.
ஒருவேளை அவங்களுக்கு வழங்கக்கூடிய இழப்பீடுகளில் குறை இருந்தால், அதை ஈடுகட்டுவதற்கான முயற்சி நம்ம எடுக்கலாம். தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சிக்கு இது அவசியம் என்று சொன்னால் மக்கள் தயாராக இருக்கிறார்கள். ஆனா இன்னைக்கு விஜய் மாதிரியான ஆட்கள் இதை தனக்கு ஒரு சாதகமான நிலையா மாற்றுவதற்கான ஒரு முயற்சியில தன்னை ஈடுபடுத்தி தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சியை நிறுத்துவதற்காக தான் வந்து இவங்க பங்களிக்க விரும்புறாங்களே ஒழிய எந்த ரூபத்திலும் அப்படி அவர் செய்யணும்னு நினைச்சிருந்தாருன்னு சொல்லி சொன்னா மக்கள் கிட்ட போய் பேசிட்டு அவர் இப்ப வரும்போது அந்த வீடியோ நான் பார்த்துட்டு தான் வந்தேன். நான் நான் உங்களோட இருக்கேன், கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லி சொல்றாரு. எந்த ரூபத்துல
ஆனா களத்துக்கு வர மாட்டேன்றாங்க எல்லாம். சீமான் அவர்கள் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி போனாரு, நான் உங்களோட இருக்கேன்னாரு.
ம்
ஆனா அதுக்கு அப்புறமேட்டு போ அந்த பக்கமே போகல. விஜய் அவர்களை சொல்லவே வேண்டாம்.
தன்னோட இருப்பை காட்டிக்கிறதுக்காக, ஏன்னா எந்த இடத்துக்கு போகணுங்கிறது இருக்கு. ரெண்டாவது அவருக்கு வந்து அஜெண்டா, நான் திரும்ப சொல்றேன் சார், இந்த இளைஞர்களை டார்கெட் வச்சு தான் வந்து சீமானுடைய பணிகிறது. சீமான் கிட்டத்தட்ட முடிஞ்சுட்டார். நீங்க எழுதி வச்சுக்கோங்க, சீமானினுடைய நிலைக்கு விஜய் போகின்ற நாட்கள் வெகு தொலைவில் இல்லை. ஏன்னா அரசியல்ங்கிறது சாதாரண விஷயம் அல்ல. தினந்தோறும் மக்களோட பயணிக்க வேண்டிய நிகழ்வு, தினந்தோறும் மக்களை சந்திக்க வேண்டும், நிர்வாக அமைப்பு தேவைப்படுகிறது, அவருடைய உணர்வுகளுக்கு ஏற்ப நம்ம வந்து செயல்பட வேண்டிய அவசியம் இருக்கு. இன்னைக்கு விஜய் ஒர்க் ஃப்ரம் ஹோம் கான்செப்ட்ல இருந்தார். என்னை பொறுத்த வரைக்கும் உறுதியாக சொல்ல முடியும். ஏன்னா வெறும் ஃபோட்டோ வச்சு மட்டுமே அப்பப்போ வந்து போட்டுக்கிட்டு இருந்தார். இன்னைக்கு அவருக்கு ஒரு பரபரப்பு தேவைப்படுகிறது. அதில் முக்கியமாக இவருடைய ரோல் எந்த மாதிரி வருதுன்னு என்னுடைய அனுமானம்னு சொல்லி சொன்னீங்கன்னா, இவர் சொல்லுகின்ற செய்திகள் ஒருவேளை இவர் எடுக்கக்கூடிய இஷ்யூஸு தமிழ்நாட்டு மக்களுக்கான உரிமைகளை பேசுவதாக இருந்தால் அவர் முதலில் எதிர்க்க வேண்டியது பாரதிய ஜனதாவையும் ஒன்றிய அரசையும் தான். ஆனா அதை அவர் ஒரு பர்சன்ட் கூட செய்யறதில்ல. பெயரளவுல மட்டும் அப்படி தொட்டுட்டு அப்படி போயிடுவார். நீங்க ஒன்றிய அரசு செய்கின்ற அநீதியை விட வேற ஒண்ணு இங்க தப்பு நடந்துடல. ஒரு ஒரு நாட்டுல ஒரு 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 சமூகம் மீண்டும் நசுக்கப்படுகிறது, ஆதிக்கம் செலுத்தப்பட்டு பொருளாதார நெருக்கடிகளை கொடுத்து கொண்டிருக்கிறார்கள், பல்வேறு விதமான நெருக்கடிகளை ஒன்றிய அரசு கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். தமிழ்நாடு இதையெல்லாம் மீறிதான் வளர்ந்து கொண்டிருக்கிறது. இந்த வளர்ச்சிக்கு பெரும் பங்கு அளிக்கக்கூடிய ஒரு முக்கியமான இடம் இந்த பரந்தூர் ஏர்போர்ட். இது வந்துடக்கூடாதுங்கிறதுக்காக ஒன்றிய அரசுக்கு நெருக்கடி உண்டு. இது வந்துச்சுன்னா தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சி பல விதங்களில் உறுதிப்படுத்தப்பட்டுவிடும். அப்படிங்கிறதுக்காகத்தான் எத்தனையோ விஷயங்கள் இருக்கின்ற பொழுது இதை தூண்டிவிட்டு இந்த விமான நிலையம் வராமல் பார்த்து கொள்வதற்கான முயற்சி எண்ணம் பாரதிய ஜனதாவினுடைய எண்ணமாக தான் இருந்துச்சு. அதை என்னை பொறுத்த வரைக்கும் விஜயை வச்சு செயல்படுத்துறாங்களோ அப்படிங்கிற எண்ணம் தான் எனக்கு தோணுது.
இந்த பரந்தூர் விமான நிலைய பிரச்சனை வந்து திமுக ஆட்சிக்கு வந்த கொஞ்ச காலத்துல இருந்துட்டு ஆரம்பிச்சு தொடர்ந்து போயிட்டு இருக்குது. பல கட்டமா போராட்டம் போயிட்டு திமுக கூட்டணியில இருக்க கட்சி தலைவர்கள் கூட வந்துட்டு அங்க போய் போராட்ட மக்களுக்கு போயிட்டு இது பண்ணிட்டு ஆதரவு கொடுத்துட்டு வந்தாங்க, எல்லாமே நடந்தது. ஆனா விஜய் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னாக்கா ஆட்சி காலத்துல இருந்து சொல்றேன், கட்சி ஆரம்பித்ததுக்கு அப்புறமேட்டு கூட அதை பத்தி போகல. கட்சி ஆரம்பிக்கப்பட்ட நிகழ்ச்சியில கூட இந்த பரந்தூர் விமான நிலையம் பத்தி எல்லாம் பேசவே கிடையாது. ஆனா இப்ப திடீர்னு இவருக்கு பரந்தூர் மக்கள் மேல பாசம் வரதுக்கு என்ன காரணம்?
நான் சொல்லி தெளிவாக சொல்றேனே, அவர் வந்து சார் அவர் ஒரு ரோல் நீங்கள் நல்லா வாட்ச் பண்ணிக்கோங்க சார், அடுத்த ரெண்டு வருஷத்துக்கு என்ன நடக்குங்கிறது ஒரு கணிப்பாக நான் சொல்கிறேன்.
எங்கெல்லாம் பாரதிய ஜனதாவுடைய நடவடிக்கைகளை டிஃபெண்ட் பண்ணணுமோ அதை டிஃபெண்ட் பண்ணுவார் சார்.
ஓகே.
கவர்னரை போய் இவர் அவ்வளோ ஈஸியாக பார்த்துட்டு வர முடியுது.
ம்
என்ன கட்சி இப்போதான் ஆரம்பிச்சிருக்காரு, கவர்னர் அவரை சந்திக்கிறார், அப்பாயின்மெண்ட் கொடுக்குறார்.
ம்
அப்படின்னா என்ன அர்த்தம்? ஒரு புரிதல் இல்லாமல் இருவரும் போய் பார்க்க முடியுமா, பழக முடியுமா?
ம்
வாய்ப்பு இல்லை. அதே சமயத்தில் தமிழ்நாட்டுக்கு ஒரு உதாரணம் சொல்கிறேன். ஒன்றிய அரசிலிருந்து வரக்கூடிய நிதியானது கிட்டத்தட்ட பெருமளவில் குறைக்கப்பட்டிருக்கிறது.
ம்
அதுவும் கல்வித்துறையில நான் குறிப்பிட்டு சொல்லுகிறேன், சமக்ர சிக்ஷா அபியான்ல ரெண்டாயிரத்தி அறுநூத்தி இருபத்தி ஏழு கோடி ரூபாயை நிறுத்தி வச்சிருக்காங்க. ஒரு வருடமா வரல. இதுக்கெல்லாம் குரல் கொடுத்திருந்தாருன்னு வச்சுக்கோங்களேன், என்னுடைய நாட்டு மக்களின் நலனுக்காக நான் கேட்கிறேன், ஆளுவது திமுகவாக இருந்தாலும் பரவாயில்லை, மக்களுக்காக இந்த உரிமைகளை நான் கேட்கிறேன், அந்த பணத்தை ரிலீஸ் பண்ணுங்கன்னு ஒரு வார்த்தை சொல்லியிருந்தாங்க. அரசுக்கு வந்து எந்த அரசார்த்தையும் திராவிட முன்னேற்ற கழகம் நீங்க பார்த்துருப்பீங்க. ஒரு சுனாமி பேரழிவு வருகின்ற பொழுது கழகத்தினுடைய இன்றைய தலைவர் அவர்கள் போய் நிதி கொடுத்துட்டு வருவார்.
முதலமைச்சர் அம்மா ஜெயலலிதா அவர்களை பார்த்து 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 இந்த ஆமா.
முதலமைச்சரை பார்த்து, ஜெயலலிதா அம்மாவை பார்த்து, எதிர்கட்சியாக இருந்தாலுமே கூட நீங்க நீட் விலக்குக்கு அதிமுக திமுக எல்லாரும் சேர்ந்தே தான் வந்து சட்டமன்றத்தில் தீர்மானம் இயற்றி அனுப்பி வைக்கிறாங்க. தமிழ்நாட்டினுடைய நலன் என்று வருகின்ற பொழுது எல்லோரும் ஒரே நேர்கோட்டில் நின்று கொண்டு கொள்ளுகிறார்கள், கட்சி பாகுபாடு இல்லாம. அதை எதையுமே செய்யலை அப்படின்னு சொல்லி சொன்னா முழுக்க முழுக்க காவி உடை அணியாத, பாரதிய ஜனதாவின் தாமரை சின்னத்தில் இல்லாத அவங்களோட ரெப்ரசன்டேட்டிவா இருக்கிற vijay prandur விமான நிலையம் வந்து விட்டால் தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சி இன்னும் பன்மடங்கு ஆகிவிடும். இது போன்ற ஒரு பிரச்சனையை கிளப்பி விட வேண்டும் என்கின்ற நோக்கத்தில் தான் இதை செய்கிறார் என்பது என்னுடைய தெளிவான சிந்தனைக்கு எட்டுகிறது.
விஜய் அவர்களுடைய இந்த மாதிரியான அரசியல் வந்துட்டு மக்கள்கிட்ட எடுபடுமா? ஏன்னா இப்பவும் மக்கள் வந்து சினிமா முகத்துல இருக்கிறாங்களா?
சினிமாவை எப்படி தெரியுமா தமிழ்நாட்டு மக்கள் பார்க்குறாங்க? ஒரு நான்கு ஐந்து உதாரணங்களோடு உங்களுக்கு நான் சொல்லிடுறேன். தமிழ்நாட்டிலுடைய சினிமா என்பது உணர்வுகளின் தொகுப்பாக தான் பார்க்குறாங்க. அதாவது தன்னோட யதார்த்த வாழ்க்கையோட அது ஒத்துப்போகிற படங்கள் வந்து மிகப்பெரிய வெற்றியை பெற்றிருக்கு. இரண்டு விதமாக அதை வந்து நம்ம சொல்லலாம். வீரம் சார்ந்த படங்கள், ஆதிக்கத்தை எதிர்க்கின்ற படங்கள் மிகப்பெரிய வெற்றியை தொடர்ந்து பெற்றிருக்கும். கண்ணியமான காதல் வெற்றி பெறும். இது வந்து ஒரு ஸ்டாண்டர்ட் ஃபார்முலா. இதில் நம்மளோட கறி குழம்பு மாதிரி வந்து நம்ம மசாலா வந்து நம்மளுடைய பறை, நம்மளுடைய பாரம்பரியமான இருக்கக்கூடிய கலை நிகழ்ச்சிகள் அல்லது இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் பயன்படுத்துகின்ற பொழுது அந்த அந்த சாங்ஸ் வந்து மிகப்பெரிய வெற்றியை பெறும். அந்த உணர்ச்சிகளுடைய பிரதிபலிப்பு தான் வந்து நம்மளுடைய சினிமா. அந்த படங்கள் வந்து வெற்றி பெறுது. ஆனால் ஒரு நிர்வாக ரீதியாக ஒரு அமைப்பு நடத்தணும்னா சினிமா மட்டுமே பத்தாது. ஒரு மிகப்பெரிய புரிதல் மற்றவர்களுக்கு தேவை. எம்ஜிஆரை பார்த்து பார்த்து எல்லாம் சூடு போட்டுக்கிறாங்க,
இல்ல, எம்ஜிஆரை பார்த்து சூடு போட்டுக்கிட்டவங்க எம்ஜிஆருக்கு அடுத்து ரெண்டு பெரிய ஜாம்பவான்கள் ரஜினி, கமல், இவர்கள் பட்ட பாட்டுக்கு அப்புறம் திருந்த மாட்டேன்றாங்கல்ல.
இது திருந்த மாட்டாங்க. அதுக்கு காரணம் என்னன்னு தெரியுமா? விஜய் நான் என்ன வெளிப்படையாக சொல்லுவாங்க, சினிமாவில் நடிச்சா ஒரு தொகை கிடைக்குது, நிஜ வாழ்க்கையில அரசியலை நடிக்க சொல்லி சொல்லப்பட்டிருக்கு அவருக்கு. அவருக்கு பல்வேறு பாதுகாப்புகள் வழங்கப்பட்டிருக்கும், பல்வேறு கவசங்கள் உத்தரவாதங்கள் தரப்பட்டிருக்கும்.
ம்.
அதற்கான முயற்சியில தன்னை ஈடுபடுத்திக்கிறாரு. நிஜ வாழ்க்கையில நடிப்பதற்கு அவர் பயன்படுத்தப்படுகிறார், நடிக்கிறார். இதுதான் உண்மை. மக்களுக்கு தெளிவாக தெரியும், அரசியல் வேறு, சினிமா வேறு. ரஜினி கேஸ்ல நீங்க பார்த்துட்டீங்க, அவர் எவ்வளவு கண்ணியமா ஒதுங்கினாரு. ஏன்னா அவருக்கு யதார்த்தமா புரிஞ்சிருச்சு, சினிமா வேற, மக்கள் விரும்புகிறது வேறு, யதார்த்தமா அரசியலுங்கிறது வேறங்கிறது தெரிஞ்சுக்கிட்டாரு. கமல் அதையும் தெரிஞ்சுக்கிட்டாரு.
நல்லா அவர் அரசியல் விட்டு விலகுன கூட அவர் படங்களும் நல்லா போக ஆரம்பிச்சது. அது ம்.
ஆமா, உண்மை அதுதான். நீங்க நீங்க சார், எம்ஜிஆருக்கு இருந்த பலம் என்ன தெரியுங்களா? திராவிட முன்னேற்ற கழகம்ங்கிற ஒரு நிர்வாகத்துல அவர் வந்து நெடுங்காலம் பயணித்திருக்கிறார்.
முதல்ல அவர் அரசியல் இருந்தார், அப்புறம் தான் சினிமாக்குள்ள நுழையிறார்.
பிரபலம் ஆகிறதே அரசியல் மூலமாக, இனத்திற்காக பேசப்பட்ட காரணத்திற்காக, உணர்வுகளை தெளிவாக மக்களினுடைய உணர்வுகளை புரிந்து அதே மாதிரி வாழ ஆரம்பிச்சார்.
ம். அரசியல் ஆமா. ம்.
எப்பெல்லாம் அவர் வீட்டை விட்டு வெளியே வந்தாரோ, அவர் திரையில் எப்படி எந்த மாதிரி நடந்துகிட்டாரோ அதே கண்ணியமாக வெளியே நடந்து கொண்டார்.
அப்படி ம்.
அப்படி யார் ஒருவர் பேசுவதை செயல்படுத்துகிறார்களோ, செயல்படுத்துகின்ற விதத்தில் சொல்லுகின்ற கொள்கைகள் படி நடந்து கொள்ளுகிறார்களோ, அவர்களை தலைவர்களாக ஏற்கின்ற பழக்கம் தமிழ் மக்களுக்கு உண்டு.
ம்.
ஆனா நீங்க விஜய் உதா ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன், மாநாட்டில் வரும் பொழுது இறந்து போன கட்சியினுடைய தொண்டர்களுக்கு அஞ்சலி செலுத்துவதற்கு உங்களால் போக முடியவில்லை. இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தில் ஒரு பெரிய பழக்கம் உண்டு, அதிமுக ஒரு பெரிய பழக்கம் உண்டு. நல்லது கெட்டதுகள்ல கலந்துக்கக்கூடிய ஒரு நல்ல பழக்க வழக்கம் வந்து இங்க இருக்கக்கூடிய மக்கள் கிட்ட உறுதியா உண்டு, இங்க இருக்கிற கட்சிகள் கிட்ட உறுதியா உண்டு. ஆனா இவருக்கு பாருங்க, அந்த எண்ணம் கூட இல்லை. இவரு கீர்த்தி சுரேஷனுடைய திருமணத்துக்கு இங்க இருந்து கிளம்பி போயிட்டு வர முடியுது.
ம்.
ஒரு பொங்கல் நிகழ்வு கட்சிக்காரனோட கொண்டாட முடியல.
ம்.
நீங்க கீர்த்தி சுரேஷ் குடும்பத்தோட போய் கொண்டாடிட்டு வரீங்க. இதெல்லாம் எப்படி மக்கள் எடுத்துக்குவாங்கன்னு எனக்கு தெரியல.
ம்.
நீங்க பேசுறதுக்கும் நீங்க நடந்துக்கிறதுக்கும் எவ்வளவு பெரிய மாறுதல் இருக்கு, கட்சிக்காரனோட எவ்வளவு நிகழ்வுகள் இருக்கு. ஒரு அதோட இன்னும் பாருங்க, இப்போ ஒரு செம்ம காமெடி பண்ணாரு. லெட்டர் பேடு விஜய் அவர்களுடையது, கையெழுத்து கீழே போட்டிருக்கிறது யார் போட்டிருக்காருன்னு சொல்லி சொன்னா புஸ்ஸி ஆனந்த் போடுறாரு.
இல்ல, இங்க கட் அவுட்டு கூட அங்க விஜயோட புசி ஆனந்துக்கு போஸ்டர்ல பெரிய இடம்.
நீங்க நீங்க ஒரு இல்ல, அது என்ன புரிதல், என்ன இவங்க கட்சி தெரிஞ்சிருக்காங்கன்னு எனக்கு தெரியல. ஒரு நிர்வாகம்னா என்னன்னு என்ன எடுத்துக்கிறாருன்னு எனக்கு தெரிய மாட்டேங்குது. அவருக்கு நிறைய விஷயங்கள் தமிழ்நாட்டு மக்கள் கற்றுத் தருவார்கள். சீமானுக்கு அடுத்த நிலையில் சீமான் ஃபேஸ் அவுட் ஆகுறாரு, விஜய் உள்ள வராருன்னு தான் நான் பார்க்குறேன். இதை தவிர எனக்கு வேற எதுவும் இதை ஸ்ட்ராங்காக சொல்ல தெரியல.
தோழர் எனக்கு
ஆரம்பத்தில் என்னெல்லாம் நம்பிக்கைகள் சீமான் மீது வைத்திருக்கிறாளோ அதே போன்ற நம்பிக்கை விஜய் மீது ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. இந்த பிம்பங்கள் உடைவதற்கு சிறிது காலமாகும். வெயிட் அண்ட் சீ தான் சொல்லணும்.
தோழர் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் பல போராட்டங்கள் நடந்துகிட்டே இருக்கு. பல போராட்டங்கள் பல இயக்கங்கள் வந்து நேரில் போய் ஆதரவு கொடுத்துருக்காங்க. ஆனால் எந்த ஒரு கட்சியும் சரி இயக்கமும் சரி அந்த போராட்ட குழுவுக்கு வந்து ஆதரவு கொடுக்க போகும்போது அவருடைய கட்சி பேரை போட்டுக்கிட்டு ஒரு பையில பிஸ்கட்டு வாட்டர் பாட்டில் போட்டு கொடுத்துட்டு இதில் தான் நாங்கள் கொடுக்க போறோம்னா சோசியல் மீடியா பிரபலப்படுது. இந்த போக்கெல்லாம் எப்படி? ஏன்னா இது வந்துட்டு தாவே காலம் மட்டுமே நடந்தது, எந்த ஒரு இயக்கமும் அந்த மாதிரி பண்ணதில்லை.
இல்லைங்க, நான் தான் சொல்றேன், அவங்களுக்கு அவங்க கட்சி நடத்துகிற நோக்கம் இல்லை.
ம்.
கட்சி நடத்துறது இப்படி கிடையாது.
ம்.
இன்னும் அதுக்கு வேற என்ன அனுபவம் நிறைய தேவைப்படும். அவர்கள் சீனியர்ஸ் நிறைய பேர் என்கேஜ் பண்ணிக்கணும். அதெல்லாம் நம்ம சொல்ல வேண்டாம். ஏன்னா ஏன்னா அவங்க போகிற போக்கு வந்து உறுதியாக சொல்கிறேன், வெறும் வெறும் விளம்பரத்தினுடைய உச்சத்தில் இருக்கிறாங்க.
இல்ல பழக்கருப்பையெல்லாம் இப்ப அங்க போவாராட்டுங்களே.
விளம்பரம் தான் அரசியல் நினைக்கிறாங்க. கலை யதார்த்தம் வேறு. மக்கள் உறுதியாக சொல்கிறேன், நான் தான் சொல்கிறேன், சீமான் ஃபேஸ்ட் அவுட், அடுத்த சீமான் விஜய். இதை உறுதியாக நடக்குதா இல்லையான்னு மட்டும் நீங்கள் ஒரு நாலஞ்சு வருஷத்துல நீங்கள் உறுதியாக சொல்லுவீங்க.
ஒரே ஆளு மேல நூத்தி நாற்பத்தஞ்சு கட்சி பெண்கள், பாஜக பெண்கள் கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காங்க. கேசவ விநாயகம் அந்த ஆளு ஆர் எஸ் எஸ் காரன், ஒருத்தன் மேல நூத்தி நாற்பத்தி ரெண்டு பேரு வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க. இவங்க பேசுறாங்க பேச்சு. அப்புறம் ஒருத்தன் வந்து பூஜை ரூம்ல உட்காந்துட்டு என்னமோ பண்ணிட்டு இருந்தானே. இந்த கும்பல்லாம் பாலியல் சுரண்டலை பத்தி பேசலாமா? இந்தியா முழுதும் பாலியல் சுரண்டலை பக்காவா பண்ணிட்டு இருக்கிற கேடுகட்ட ஒரு கட்சி இந்த கும்பல்.